ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு, அதாவது அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசிக்கு உண்டான ஆடி மாத பலாபலன்கள். மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் மேஷராசிக்கு எப்படி இருக்குங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா, பொதுவாக மேஷராசி அப்படின்னாலே கடந்த 2.5 ஆண்டுகள் 3 ஆண்டுகளாக படாத பாடுபட்டு பலவிதமான துன்பங்கள் துயரங்கள் இதெல்லாம் கஷ்டப்பட்டு நம்பி ஏமாந்து போகிறது, எதிர்பார்த்த காரியங்கள்லாம் நடைபெறாமல் இருக்கிறது, கூட இருக்கிறவங்களே வந்து துரோகம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் அப்படியெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருந்தது. சரி, இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆடி மாத பலாபலன்கள் அப்படிங்கிறதுனால நமக்கு ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத இப்போ இருக்கிற கிரக நிலவரத்து பிரகாரம் பார்க்க பொதுவாக மேஷராசின்னு எடுத்துட்டால் செவ்வாய் வீடு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று விளங்குறார். மிக சிறப்பான ஒரு ராசி தான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இயற்கையாகவே ஜென்ரல் நாலேஜ், பொது அறிவுகள் உண்டாகும், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய சுபாவங்கள், மனோதைரியம், வலிமை இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய தாங்கள் கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக கொஞ்சம் சிரமத்திற்கு உள்ளாகி கடன் தொல்லைகள், அவஸ்தைகள், கொடுத்த இடத்துல பணம் வராமல் இருக்கிறது, நம்பி ஏமாந்து போகிறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு காலகட்டத்தை சந்தித்து தான் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. அப்படி இருக்கிற நீங்கள் இப்போ வந்து இதிலிருந்து வெளி வருவோமா, எப்படி இருக்கும் இனிமேல் நாச்சும் பலவித ஏக்கங்களோடு இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னா, அதாவது வருமானம் வரும், வரவுக்கும் செலவுக்கும் கட்டுப்படியாகாது, பத்தாமல் போயிடும், வர மாதிரி தெரியும், வர்றது கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது நில் பேலன்ஸ் இல்லாமல் போயிடும். அதாவது ஒரு முழுமை திருப்தி அடையாத ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கும். சரி, வர மாதத்துலனாச்சும் முழுமையாக திருப்தியாக சந்தோஷமாக இந்த மாதத்தை ஓட்ட முடியுமா அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த ஆடி மாத பலாபலன்கள் அப்படிங்கிறத மேஷராசியில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாத கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 3ஆம் இடத்துல 3 கிரகங்கள், அதாவது புதன், குரு, சுக்கிரன் அப்படிங்கிறது சேர்ந்துருக்காங்க. 4ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். 5ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார். 6ஆம் இடத்துல செவ்வாய் அப்படிங்கிறவர் சஞ்சரிக்கிறார். 7, 8, 9, 10 எந்த கிரகமும் இல்லை. 11ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல சனி. இதுதான் இந்த மாத கிரக நிலவரத்தினுடைய ஒரு அமைப்பு. இப்போ இந்த கிரக நிலவரங்கள் ஆடி மாதத்தில் மேஷராசிக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். பார்த்தோம்னா பொதுவாக குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த மாதத்தில் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் 3ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கார். குரு புதன் சுக்கிரன் சேர்க்கை.
மிகச் சிறப்பானதொரு அமைப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறார். குடும்பத்தில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம், மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள், பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, விட்டு பிரிந்தவர்கள்லாம் ஒன்றா இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏன்னா புதனோட வீட்டில் புதன் ஆட்சி, கூட குரு இருக்கார், சுக்கிரனும் குருவும் சுக்கிரனும் சேர்க்கை. அப்போ குடும்ப வருவாய் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்பத்தில் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புங்கிறது கிடைக்கும். படிச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான படிப்பு முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்ப பொருளாதாரம் அப்படிங்கிறது வளர்ச்சி அடையும். குடும்பத்தில் யாருக்காவது திருமண பிராப்தி, திருமண காரியங்களை பற்றி பேசுகிறோம், திருமண பேச்சு நின்று போச்சு, இந்த மாதிரிலாம் இருந்தால் மீண்டும் அதை எடுத்து பேசி தூசி தட்டி அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்து திருமண வாய்ப்புகள், திருமண அமைப்புகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த குடும்ப வாழ்க்கைங்கிறதுல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத இந்த மேஷராசிக்கு எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் மிகச்சிறப்பு. 11ஆம் இடத்துல ராகு மிக மிக நன்மை. திரைக்கடலோடையும் திரவியம் தேடுன்னு சொல்கிற மாதிரி வெளிநாட்டு அமைப்புகள், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வருமானங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார உயர்வு, இந்த மாதிரிலாம் ஏற்படும். திடீர் உத்தியோகம், உத்தியோகத்தில் திடீர் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். மேலதிகாரிகள்கிட்ட ஆதரவு கிடைக்கும். புதிய ஒரு ஒப்பந்தம், இந்த மாதிரிலாம் அமையக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது. பொருளாதார ரீதியாக அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகுது. ஆபரணங்கள் வாங்கலாம், அடகு வைத்திருக்கக்கூடிய நகைகளை எல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகுது. அதாவது சனியினுடைய மூன்றாம் பார்வைப்படுது, மிகச்சிறப்பு. தொட்டது துலங்கும், கேட்ட காரியங்கள்லாம் நடக்கும். எங்கே போனாலும் நம்ம கேட்கக்கூடிய காரியங்கள் தடையின்றி தங்கு தடையின்றி நடைபெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பலவிதமான நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேஷராசி எடுத்திருந்தால் மூன்றாம் இடத்துல புதன், புதன் வீட்டில் ஆட்சி, உத்தியோகம், தொழில், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. குறிப்பாக கணிதம், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்கு வர்த்தகங்கள், ஆடை ஆபரண தொழில் பண்ணக்கூடியவர்கள், நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது. நான்காம் இடத்துல சூரியன், தாயாருக்கு உடல்நலக்கேடு, தாயாருக்கு மருத்துவ செலவு, அந்த மாதிரி அமைப்புகள், ஹிருதய சம்பந்தமான நோய், தாயாரோ தகப்பனாருக்கோ வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு இந்த மாதத்தில் ஒரு வைத்திய செலவு அப்படிங்கிறது ஏற்படும் கண்டிப்பாக. ஆனால் ஹிருதயம் அப்படிங்கிறதுக்கு அதிபதி சூரியன், நாலாம் இடம் அப்படிங்கிறது தாயாருடைய இடம். அதே சமயம் இந்த தாயாருடைய இடம்ங்கிறது தாயார் வீடு, கடகத்திலேயே, கடகத்துக்கு அதிபதி சந்திரன். இப்போ சந்திரனுடைய வீட்டில் சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பாக அம்மாவுக்கு உடல்நலம் பாதிக்கப்படும், மருத்துவ செலவுகள் வரலாம், கவனமாக இருக்கணும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறார். பூர்வீக சொத்துக்கள், வாரிசுகள் மூலம் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இடப்புணங்கள், இருக்கிற இடத்துல பிரச்சனை, இடம் மாறுதல், அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், அதாவது வில்லங்கம், விவகாரம், கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள், சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது, வாரிசுகள் மூலம் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது.
ஆறாம் இடத்துல செவ்வாய், கண்டிப்பாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரிணம், ரோகம், சத்ரு, அதுக்கு அதிபதியே செவ்வாய். உடல்நலம் பாதிக்கப்படும், கடன் வாங்க வேண்டிய அமைப்பு உண்டாகலாம். எதிரிகள் தொல்லைகளால் வீழ்த்தப்படுவீர்கள். அந்த மாதிரி அமைப்பு உண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதனால் உடனே எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அதாவது யோசித்து செய்யணும். இன்னொருத்தர் பேச்சை கேட்டு இறங்கினோம்னால் அதில் நம்ம கொஞ்சம் கடினமான ஒரு சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய அமைப்புங்கிறது உண்டாகுது. 7, 8, 9, 10 சுத்தம். 11ஆம் இடத்துல ராகு நன்மை. வணிக வரித்துறை, வருமான வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், மாவட்ட கருவூலங்கள், வட்டாட்சியர் அலுவலகம், அதே மாதிரி ஆட்சியர் அலுவலகம், இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏற்படுது. 12ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார். 12ல் சனி இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகளில் நிதானமாக இருக்கணும். போக்குவரத்தில் கவனம் தேவை. விரயச்சனி, இப்போ எவ்வளோ வந்தாலும் விரயமாயிரும். படக்கூடிய பாடுகள், அவஸ்தை, அலைச்சல், வேதனை, துன்பம், துயரம், கஷ்ட நஷ்டங்கள், சங்கடங்கள், மன உபாதைகள், வீண் வெறுப்புகளை சம்பாரிச்சுக்கிறது. நீங்கள் நல்லதே பண்ணாலும் பிறர் இடத்துல கெட்ட பேர் வாங்கிக்கிறது. நல்லதை நினச்சி செய்வீங்க, ஆனால் அவங்க அதை வந்து எடுத்துக்கும் போது இவன் தான் நமக்கு செஞ்சதை வச்சு செஞ்சுட்டான், நீங்கள் நல்லா இருக்கட்டும்னு ஒன்று பண்ணுவீங்க, ஆனால் உங்கள் மேலே அவன் ஒரு வஞ்சனையோடு துரோகத்தோடு சுற்றின்னு இருப்பான், இப்போ பழி வாங்கலாம் அப்படின்னு காத்துன்னு இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் நாம் பழிவாங்கப்படுதலும் நடைபெறும். நல்லது பண்ணிவிட்டு நாம் வாங்கி கட்டிட்டு முக்குல உட்காந்து அழுதுன்னு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் ஆளாகணும். போக்குவரத்து, பேச்சு, இதிலெல்லாம் கவனம் தேவை. இரும்பு சம்பந்தமான பொருள்களை கையாளும் பொழுது கவனம் தேவை. சில பேருக்கு தீ காயங்கள் ஏற்படலாம், நெருப்பு பயம் அப்படிங்கிறது ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னால் ஆடி மாதம் 17ஆம் நாள் சனிக்கிழமை இரவு 12:47 முதல் ஆடி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பகல் 11:56 வரை சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கணபதியை முழுமையாக வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகரல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது ஆடி மாத பலாபலன்கள். அதாவது 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 12 ராசிகளுக்கும் இப்படியெல்லாம் தான் இருக்கும் அப்படிங்கிறத நாம் பல நூல்களிலிருந்து இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு 18 சித்தர்கள், அதில் புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் ஒருவர் முறையாக இந்த கிரக அமைப்புங்கிற நூல், கிரக நிர்மாண பத்திரிக்கான்னு பேர் அதுக்கு, அந்த நூலிலிருந்து எடுக்கிறது தான். இந்தந்த இடத்துல இந்தந்த கிரகங்கள் இருந்தால் இன்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத அந்த சித்தர்கள் சொன்ன வழியிலிருந்து எடுத்து உங்களுக்கு பலன்களாக வழங்கியுள்ளோம். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போக அவரவர்கள் சொந்த ஜாதகமும் ஒரு முறை பார்க்க வேண்டும். ஏன்னா இது பொதுவான பலன்களோடு முடிஞ்சிருது. இந்த பயிற்சிகள் இங்கே இருந்தால் இந்த பலன்கள். சொந்த ஜாதகத்தில் 12 கட்டத்தில் என்னென்ன கிரகம் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதில் எங்கே இருக்கோ அதுதான் நம்ம தலைவிதி, நமக்கு என்ன உண்டோ அது செய்யும். பொதுவான 11 பலன்கள்ங்கிறது காம்பவுண்டு மாதிரி, சொந்த ஜாதகங்கிறது தான் வீடு மாதிரி, ஓன் ஹவுஸ். இப்போ அதில் ஏதாவது குற்றம், குறைகள், தோஷங்கள் அப்படின்னு ஒன்று இருந்தாலே, ஒரு ஜாதகத்தில் ஒரு தோஷம் அப்படின்னு இருந்தாலே எல்லா கிரகமும் படுத்துடும், எதுவும் வேலை செய்யாது. அப்போது என்ன தோஷம் இருக்குது, எதனால் நம்ம நல்ல நேரம் வந்தும் சனி பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், குரு பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ராகுகேது பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது நமக்குன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, கேட்பாங்க. உனக்கு நல்லா இருக்கா, உன் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் ஏதாவது சின்ன ஓட்டை இருந்ததுனால் இதெல்லாம் நல்லா இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது. அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை ஒரு முறை வாழ்க்கையில் பார்க்கணும். பார்த்து தெரிஞ்சுண்டு அதில் என்ன பரிகாரமோ அதை முறையாக பண்ணிட்டோமே ஆனால் வாழ்வு பூரா, வாழ்க்கை பூரா நமக்கு நல்லா இருக்கும். யாருக்கு மோசமாக இருந்தாலும் நம்ம இந்த தோஷத்தை கழிச்சிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தைரியமாக நடமாடலாம். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது அடியனுடைய தொலைபேசி எண்ணான 9865098370, 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து எல்லா பலாபலங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு நவக்கிரகங்களுடைய ஆசீர்வாதங்கள் தங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.